வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Life Insurance Corporation of India ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூற்றி இருபத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இதனுடைய பி ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இருந்தாலும் இப்போ இவங்க வந்து ஏர்னிங்ஸை காட்டிலும் புக் வேல்யூக்கு வெயிட்டேஜ் கொடுத்து ஏற்றிருக்கிறாங்க. அது வந்து ஆல்மோஸ்ட் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் தான் மேலே போயிட்டு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு போயிட்டு தான் இப்போ கரெக்ஷனில் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பெக் டிடிஎம் வந்து பாயிண்ட் ஃபோர் இருக்கிறதுனால லாங் டேர்முக்கு இது நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி தான் இதில் இண்டிகேஷன் இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ இப்போதைக்கு வந்து ஜீரோவில் இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட் இயர் NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ்னு பார்க்கும்போது நைன் பர்சன்ட் நெகட்டிவாக இருந்திருக்கு. Beta score one year beta score point eighty ஃபைவ்ங்கிறதுனால normal வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் கியூ த்ரீக்கான ரிசல்ட் வரல. இப்போ இதில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நோட்டீஸ் பண்ண வேண்டியது இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கானாக்கா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு பேட்டர்ன்னு பார்க்கும்போது மார்ச் மாதத்துக்கு ஹை க்ரோத் எடுக்கிறாங்க. மார்ச் மாதத்துக்கு ஹை க்ரோத் எடுக்கிறாங்க ஒவ்வொரு தடவையும். கிட்டத்தட்ட இதில் வந்து பதினாலு குவார்ட்டருக்கானது இருக்குது. பதினாலு குவார்ட்டர்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோமே. Two thousand twenty five, twenty four, twenty three March மூணு வருஷத்துக்கு, ஆமாம் மூணு வருஷம் மூணு மார்ச்சுக்கான டேட்டா இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செவன்டி டூ பர்சன்ட் பாசிட்டிவாக எடுத்திருக்கிறாங்க. மிச்ச அடுத்த ரெண்டு குவார்டர் பார்த்தோம்னா நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாசிட்டிவாக எடுத்திருக்கிறாங்க. அடுத்த ரெண்டு குவார்டர் பார்த்தோம்னா நெகட்டிவாக போயிருக்கு.
அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பாசிட்டிவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்திருக்கிறாங்க. அடுத்த ரெண்டு குவார்டர் நெகட்டிவாக போயிருக்கு. ஸோ இப்போ இது இவனுடைய பேட்டர்னாக இருக்குது. சம்டைம் சில நேரங்களில் பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துக்கு பாசிட்டிவ் க்ரோத் இருக்கு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பரில் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல செவன்டீன் பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அப்படி க்ரோத் ஆகலை, அது நெகட்டிவாக போயிருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து ரெண்டு டிசம்பர்ல கூட எடுத்திருக்கிறான், மூணு மார்ச்லேயுமே கூட எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ரெண்டு குவார்ட்டரும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஃபார்வர்ட் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கான க்ரோத்தில் ஃபார்வர்ட் ஒரு பாசிட்டிவ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய பேட்டர்ன் சொல்லுது. ஸோ இப்போ அதே பிரகாரம் இப்போ வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லையும் இருக்கு. ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வருஷம் டிசம்பருக்கு வந்து பார்த்தோம்னா more than seventeen percent more than seventeen point four percent கூட எடுக்கணும். அப்படி எடுத்தான்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி மார்ச்சுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இபிஎஸ் கூட எடுத்தாங்க, தேர்ட்டி ருபீஸ்க்கு மேலே இபிஎஸ் கூட எடுத்தாங்கன்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கவனிச்சுட்டு இருந்தோம்னா எந்த சமயத்து வரைக்கும் இதுக்கு பாசிட்டிவ் க்ரோத், அதாவது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கலாம், அசஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பிஇயை பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் அது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ பிபி க்ரோத் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னாக்க போன மார்ச்சில் வந்து பார்த்தோம்னா நூற்றம்பது ரூபா இருந்தது. ஃபர்ஸ்ட் குவார்டர் வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி ஒன்று, ஆமாம், ஆனுவலைஸ்டு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இரநூத்தி ஒன்றுன்னு ஐம்பது ரூபா ஜம்ப் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதுவே வந்து இது ஒரு அப்சைட் மூமெண்ட்ல, அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் புக் வேல்யூமே இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இப்போ நம்ம இங்கே பார்க்குறது வந்து வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் இவன் வந்து இப்போதைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். அதனால ஃபர்ஸ்ட் சப்போர்ட் ரேஞ்ச் பார்த்துருவோம். சப்போர்ட் ரேஞ்சில் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எஸ் ஒன் எழுநூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து எழுநூத்தி எழுபத்தி நாலு, எஸ் டூ ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுநூத்தி நாற்பது, எஸ் த்ரீ நானூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி ஒம்பது. ஸோ இப்போ இது வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு இவங்க வந்து ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ எடுத்துகிட்டு போவாங்க. நார்மலாக இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் டிசம்பர் அண்ட் மார்ச் மாதத்துக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு, அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வருது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி அவங்க அப்சைட் மூவ்மெண்ட் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா பிரேக் பாயிண்டான எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டை உடைச்சு ஒரு புல் பேக் வச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆர் ஒன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆர் டூ ஆயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி நூத்தி பதினேழு, ஆர் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இதுலலாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த இதுல டெக்னிக்கல் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஹைட் வச்சிருக்கிறான். இந்த ஹைட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்துக்கு வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை பிரேக் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை பிரேக் பண்ணலை. ஸோ இப்போ இது வந்து எப்படி இனிமேல் நம்ம வந்து பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி ஒரு புல் பேக் வச்சான்னா நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கீழேயும் பாட்டம் ரேஞ்சை பிரேக் பண்ணலை. பாட்டம் ரேஞ்சை அவன் வந்து பிரேக் பண்ணலை. பாட்டம் ரேஞ்சில் இப்போ சப்போர்ட் எடுத்திருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ இப்போ இவன் வந்து எப்படி போகிறான் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கேயும் பார்க்குறோம். அடுத்தது மூணாவது இண்டிகேஷன் இதில் வந்து பார்த்தோம்னாக்க இது வீக்லி டைம் ஃப்ரேமில் இருக்குது. ஆர்எஸ்ஐ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீக்லி டைம் ஃப்ரேமில் ஆர்எஸ்ஐ வந்து கீழே பாட்டம் லைனை டச் பண்ணிட்டு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ இதில் ரெண்டு விதமான இது வந்து நம்ம நோட்டிஃபை பண்ணலாம். இந்த அப்சைட் மூவ்மெண்ட்டு நமக்கு வந்து இப்போ அப்படியே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த மூவிங் ஆவரேஜோடையே இப்படி திரும்பி திருப்பி கரெக்ஷனே லீடு எடுக்கிறாங்கன்னா கீழேயே இப்படியும் போகலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்குள்ளே வந்துட்டு இப்படியே இங்கனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம், இல்லாட்டி கீழே டவுன் ஆகிட்டு அப்படியே கீழேயும் போகலாம். இது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி ஆர்எஸ்ஐயோட டாப் ரேஞ்சுக்கு அப்படியே மூவ் ஆகிட்டு போகலாம். இது மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இப்போ இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல இது க ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம.